ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், தெரியாத விதியும் தெரிந்த உண்மையும். தெரியாத விதியும் தெரிந்த உண்மையும். இப்போ நம்ம கையை பொறுத்தவரைக்கும் ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். ரெண்டு கையிலையும் இந்த சனி மேடு, சனி விரல் இருக்கு இல்லையா, அதுதான் எல்லா விரலையும் விட நீளமாக இருக்கும். அந்த சனி விரல் நீளமாக இருக்கிறதுக்கு காரணம், சனி மேடு உயர்வாக இருந்ததுன்னா சன்னியாசியாக இருப்பாங்க. அந்த சனிக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகைங்கிறோம். அந்த விதியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. தெரியாத விதியும் தெரிந்த உண்மையும். சார் என்ன சார் விதி ரேகை கண்ணுக்கு நேராக போட்டிருக்கீங்க, நேராக இருக்குது, பெருசாக இருக்குது. தெரியாத விதி எப்படி சார்? ஆமாம் சார், ரெண்டு விதி ரேகை இருக்குது. அது ஒன்று தெரியும், ஒன்று தெரியாது. நம்ம மனசுல ஆழ் மனம், அதாவது உள்மனம் வெளிமனம்னு ரெண்டு மனம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி விதி வந்து ஆழ்ந்த உள் விதி ஒன்று இருக்கு, தெரியாத விதி. தெரிஞ்ச விதி இது நம்ம கையில காணப்படக்கூடியது. தெரியாத விதியும் ஒன்று இருக்கு. அது எப்படி சார் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, விதி என்பது கால கணக்கு. இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விபத்து நடந்தது. அந்த விபத்துல அந்த ஃப்ளைட்டில் போன அத்தனை பேருமே இறந்துட்டாங்க. ஒருவர் மட்டும் தப்பிச்சு பொழைச்சிட்டார். அதுதான் விதி. நமக்கு தெரியாத, நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாத ஒண்ணு, அதான் மறைஞ்சிருக்குன்னு சொன்னேன். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? விதி என்பது ஒண்ணு தெரிஞ்ச விதி, ஒண்ணு தெரியாத விதி இருக்கு. அந்த தெரியாத விதியும் தெரிந்த உண்மையும். அந்த உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம விளக்க போறோம், அவ்வளவுதான். அதாவது அதிர்ஷ்டவசமாக அதிர்ஷ்டம் என்பதை கொடுக்கக்கூடியதும் விதி சனி, துன்பத்தை கொடுக்கக்கூடியதும் சனி. சனியை கண்டு நாம் ஏன் பயப்படுகிறோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு ஸ்கூலில் ஒரு கணக்கு வாத்தியார் இருக்கார். அந்த கணக்கு வாத்தியார் தான் சனி பகவான். இப்போ கணக்கு எல்லாமே போட்டு பரீட்சை முடிச்சுட்டு வந்துடுறோம். முடிச்சுட்டு வந்தோடனே நான் ஒருத்தர் நினைக்கிறார், இப்போ நான் கணக்கு போடுறேன்னு வச்சுங்க, நான் கணக்கு நூற்றுக்கு நூறு எனக்கு மார்க் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் எனக்கு தெரியாமல் ஒரு தவறு செய்திருப்பேன். அந்த தவறை குறைத்து ஒரு ரெண்டு மார்க் தொண்ணூத்தெட்டு மார்க் போட்டிருப்பார். சார் நான் கணக்கெல்லாம் கரெக்டாக தானே போட்டேன், ஏன் தொண்ணூத்தெட்டு போட்டீங்க அப்படின்னா, நீ தெ தெரியாமல் தவறு நிறைய இதில் செஞ்சிருக்கப்பா அப்படின்னு அவர் காமிப்பார். அந்த கணக்கு வாத்தியார் தான் சனி பகவான். நம்ம வாழ்க்கைங்கிற காலச்சக்கரத்தில் கணக்கு போட்டு நன்மை தீமைகளை உடனுக்குடன் கொடுக்கக்கூடிய ஒரு கணக்கு ஆசிரியர் தான் நம்ம சனி பகவான். இப்போ நம்ம கையை பொறுத்தோம், இந்த நீளமாக இருக்கிறது சனி விரல், அதுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு. அந்த சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை விதி ரேகை. இது தெரிந்த விதி. தெரியாத விதினா திடீரென்று வரக்கூடிய அதிர்ஷ்டமும் விதி. ஒரு சில பேருக்கு திடீர்னு யாரோ ஒருத்தர் உயில் எழுதி வச்சிருப்பாங்க, நமக்கு சொத்து கிடைக்கும், நார்மலா இருப்பார் அவரு, உயில் எழுதி வச்சிருப்பாங்க, திடீர்னு அவருக்கு வந்து சேரும் ஒரு சொத்து, மிக பெரும் சொத்தா இருக்கும், ஒரு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம். அவர் பேர்ல உயில் எழுதி வச்சுட்டு அந்த அம்மா இறந்துருவாங்க, அந்த அவர் இறந்துருவார், யாரோ ஒருத்தர் இறந்துட்டார், அந்த சொத்து திடீர்னு வரும். இதுவும் விதி. இப்ப திடீர்னு நம்ம போய்கிட்டே இருக்கோம், நமக்கு தெரியாத நம்மளுடைய கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு விபத்து நடக்குது. ஒரு ட்ரெயின்ல போயிட்டே இருக்கோம், ட்ரெயின் விபத்தாகி ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இதாகிடுச்சு. அது வந்து விதியினுடைய கணக்கு. அது விதி, கண்ணுக்கு தெரியாத விதி, திடீர்னு நடக்கக்கூடியது. நல்லது, திடீரென்று கிடைக்கக்கூடிய பணம், திடீரென்று கிடைக்கக்கூடிய சொத்து, திடீரென்று கிடைக்கக்கூடிய அதாவது விபத்து விபத்து இதெல்லாம் வந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு விதி. அந்த விதி கொடுக்கக்கூடிய தெரிந்த உண்மைகளை தான் நம்ம சொல்ல போறோம். இப்ப இந்த விதி ரேகை சொல்றது நம்ம கையில காணக்கூடிய விதி ரேகையை கண்டுபிடிச்சிடலாம். விதி என்ன செய்ய போகுது எப்படிங்கிறத தெரிஞ்சிடலாம். கண்ணுக்கு தெரியாத விதி இருக்குது இல்லையா, அதை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது கால கணக்கு, அது சனியினுடையது. அதாவது இப்போ நம்ம காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தும் பதினொன்னும் நம்மளுடைய வேலையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அது எல்லாருக்குமே ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஒரு சில பேருக்கு இந்த சனி இருக்கிற மாதிரி இருக்கும், அதே சனி இருக்கிற இன்னொருத்தர் பார்த்தா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு. அதே சனி இருக்கிற ஒருத்தர் வந்து கோடீஸ்வரனா இருப்பார். இதுக்கு காரணம் என்னன்னு ஜோதிட ஜாம்பவான்களை தெரியாமல் விழித்து கொண்டிருப்பார்கள். அதுதான் தெரியாத விதி. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவர்களுக்கு புத்தி ரேகை எவ்வாறு எவ்வாறு இருக்கிறது, ஆயுள் ரேகை, விதி ரேகை, இருதய ரேகை, அந்த ரேகைகள் எல்லாமே நாம வந்து முன்னாடி செய்த செயல்களுக்கான கர்மம். இந்த விதி எல்லாம், இந்த ரேகை எல்லாமே நம்ம முன்னாடி செய்த முன் ஜென்ம வினைகள் தான் நம்ம கையில ரேகையா ஓடுதுன்றோம். இப்போ நம்ம செய்ய போறக்கூடிய ரேகைகள் புதிதாக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம கெட்டது செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கெட்டதுல போய் மாட்ட போறோம்னா இப்போ நம்ம செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அது வந்து சின்ன ரேகையா ஓடி அது போய் தவறு நடக்க போகிறதுங்கிறத காண்பிக்கும். இன்னும் ஒண்ணு, அது தெரியவே தெரியாது. அது எப்போ தெரியும்? லாஸ்ட்ல தான் தெரியும். நம்மளுடைய வாழ்வின் முடிவில் நம்ம திரும்பி பார்க்குறோம் பாருங்க, அப்பதான் தெரியும் இவர் என்னென்ன செஞ்சிருக்காரு, என்னென்ன செய்தார் அப்படி என்பதை அப்படிதான் கண்டுபிடிக்க முடியும். ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. அதான் தெரியாத விதியும் தெரிந்த உண்மையும். இப்ப விதி ரேகை நம்ம கையில இருக்கு சார். இந்த விதி ரேகை, அதை தெரியாத விதியை பற்றி பார்த்துட்டோம். திடீர்னு கிடைக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம். திடீர்னு ஒருத்தர் லாட்டரி சீட் வாங்குறாரு, எல்லாரும் தான் லாட்டரி சீட் வாங்குறோம். அவருக்கு ஒருத்தருக்கு மட்டும் பதினஞ்சு கோடி, இருபது கோடி, ஆயிரம் கோடி, ஐநூறு கோடின்னு லாட்டரி விழுகுது. ஒரு சில பேர் எல்லாருமே பிஸ்னஸ் பண்றோம், ஒரு சில பேர் மட்டும் மிகப்பெரிய தொழிலதிபராக வராங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிறது ஒரே ஒரு பதவி, பெரிய பதவி சிஎம். அது எல்லாருமே சிஎம் ஆகணும்னு நினைச்சோம்னா முடியுமா? அந்த விதி, தெரியாத விதி கொண்டு போய் சேர்க்கிறது. அதுதான் ஒழிய தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு இதெல்லாம் நம்ம கையில தெரியாத ஒரு விதியாக மறைந்திருக்கிறது. அந்த கால கணக்குக்கு கணக்கை சரி செய்யக்கூடிய கணக்கு ஆசிரியர் சனி பகவான். சரிங்களா? தெரியாம நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட், தெரியாம நடக்கக்கூடிய வரக்கூடிய பணம், தெரியாம நடக்கக்கூடிய வரக்கூடிய சொத்து எல்லாமே சனியினுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அதனாலதான் பத்து காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாம் இடம் நம்ம கர்மஸ்தானமும் லாபஸ்தானமும் சனி பகவானுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அவர்தான் சனி நவகிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே ஒரு நபர். நவகிரகம் சனீஸ்வரன், சனி கிரகம். சனி கிரகத்தை தான் நம்ம காண்டு பயப்படுறோம். ஏன் பயப்படுறோம்? நல்லதும் செய்வாரு, கெட்டதும் செய்வார். எப்போ எதை செய்வார்னு தெரியவே தெரியாது. நம்மளுடைய கர்மாவின் படி செய்ய ஆரம்பிச்சிருவார். இப்ப நம்ம கைக்கு வந்துருவோம் சார். இப்ப நம்ம கையில இந்த விதி ரேகை எங்கு ஆரம்பிக்கிறதோ அதை பார்த்துட்டு தான் நம்ம வருமானத்தை முடிவு பண்றோம். வருமானம் சனினாவே வருமானம் தான். விதி நம்மளுடைய நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முன் பிறவியில என்ன செஞ்சிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி விதி ரேகை வரும். ஒரு சில பேருக்கு இந்த விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து வரும். சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போகும் சார். ஒரு சில பேருக்கு கீழே இருந்து போகும், ஒரு சில பேருக்கு பாதியில தான் போகும். இதுதான் வந்து நம்ம செய்த செயல். ஒரு சில பேருக்கு மெலிசா வரும் விதி ரேகை, ஒரு சில பேருக்கு திக்கா வரும். திக்கா இருந்ததுன்னா விதியை நம்புவார்கள். லைட்டா மெலிசா இருந்ததுன்னா விதியை நம்ப மாட்டாங்க சார். அதாவது எல்லாம் விதிப்படி நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கையில பாத்தீங்கன்னா விதி ரேகை நல்லா பட்டையா அழுத்தமா இருக்கும், அழுத்தம் திருத்தமா. அவங்க தான் நினைப்பாங்க எல்லாம் விதிப்படி நடக்கும் போ அப்படின்ட்டுருவாங்க. ஆனா லைட்டா இருக்கும் பாருங்க, அவங்க விதியை நம்ப மாட்டாங்க. பகுத்தறிவுவாதியாக இருப்பார்கள். அவர்கள் ஆயிரத்துல ஒருத்தங்க, அவங்களும் ஜெயிக்க முடியாது. ஆயிரத்துல ஒருத்தங்களுக்கு அந்த விதியை மதியால் வெல்லக்கூடிய சக்தியை சக்தி கிடைக்கும். அவங்க விதியை மதியால், அவங்களுக்கு லைட்டா விதி ரேகை இருக்கும், லைட்டா இருக்கும் கோடு அந்த கையில, அந்த சனிமேட்டுக்கு வரக்கூடிய கோடு, அதை மதியால் வென்று விடுவார்கள். விதியை மதியால் வெல்லணும்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, எல்லாரும் வெல்ல முடியாது சார். அவங்களுக்கு செய்த பாவ புண்ணிய கணக்கின்படி ஓரளவு நல்லது பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க வெல்ல முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் விதி ரேகை ஓடும். இப்போ நம்ம கையில இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா விதி அவர்களை கட்டுப்படுத்தும். கட்டுப்படுத்தி அந்த விதியினுடைய செயல்படி தான் நடப்பாங்க. அவங்க சுதந்திரமா முடிவெடுக்க முடியாது, சுதந்திரமா எங்கேயும் போக முடியாது, சொந்த ஊர்ல இருக்க முடியாது, வெளியூர் போயிடணும். வெளியூர் வெளிநாடு மரபு வாழ்க்கையை மறைவு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது. திருமணம் ஆன பிறகு வாழ்க்கை துணை மூலமா தான் அவங்க முன்னுக்கு வர முடியும். அதே மாதிரி இந்த விதி ரேகை சுக்கரமேட்ல இருந்து ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு வேற யாராவது உதவி செய்துதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். குறிப்பாக வாழ்க்கை துணை உறவினர்கள் மூலமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்.
இந்த விதி ரேகை கீழே இருந்து ஆரம்பிச்சதுன்னா சின்ன வயசுலேருந்து நீங்கள் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். இந்த விதி ரேகை ஆயில் ரேகையோட சம்மந்தப்பட்டு வந்ததுன்னா, உங்களுக்கு கீழே இருந்து சம்மந்தப்பட்டு வந்ததுன்னா தொழில் தொழில்துறையில் மிகப்பெரிய ஜாம்பவானாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதுக்கு நம்ம குருமேட்டில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறி இருக்குன்னு ஒரு ரேகை இருக்கும் சார். அப்பதான் வந்து பெரிய தொழிலதிபர் ஜாம்பவானாக வர முடியும். நம்ம விதி என்பது நம்மளுடைய செயல்களுக்கான ஒரு பலன். அந்த ரேகையை நம்ம கையில பார்க்கணும். இப்போ இந்த விதியில கெட்டதையும் பார்க்கலாம் சார். இந்த சந்திர செவ்வாய் மேடு இல்லையா, செவ்வாய் மேட்ல இருந்து விதி ரேகை வந்து வெட்டும். அப்ப உங்களுக்கு வேண்டப்படாத நபர்களினால் தொழிலுக்கு வரக்கூடிய விரோதத்தை குறிக்கக்கூடியது இந்த ரேகை. இந்த செவ்வாய் மேட்ல இருந்து வந்தாலும் சரி, இந்த செவ்வாய் கீழ் செவ்வாயிலிருந்து வந்தாலும் மேல் செவ்வாயிலிருந்து வந்தாலும் விதியை வெட்டும் பொழுது உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இங்க ஒரு இன்டு மார்க், இந்த ரேகையில ஒரு பெருக்கல் குறி இருக்கு, இல்ல ஒரு தடை இருக்கு. தடை இருந்தா பொருளாதார தடை, பெருக்கல் குறி இருந்தா அந்த வயசுல கெட்டு போயிடும், எல்லாமே கெட்டு போயிடும். இன்னும் சொல்ல போனா பெருக்கல் குறி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த வயதில் மிகப்பெரிய கண்டம் காத்திருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சில பேருக்கு விதி ரேகை புத்தி ரேகையோட நின்று போச்சு சார். கீழேருந்து வருது விதி ரேகை, புத்தி ரேகையோட நின்று போச்சு. புத்தி ரேகையோட வந்து முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசோட வருமானம் சுத்தமாக நின்று போச்சு சார். அதுக்கப்புறம் வருமானம் வராது. காரணம் என்னவென்று பார்த்தால் இங்க ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், ஏதாவது சண்டை சச்சரவுனால நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு விபத்து நடந்து மிச்சம் ஒரு ரேகையை பார்க்கணும், அதை ஃபுல்லாக பார்க்கணும். அது ஆக்சிடென்ட் நடந்து அவர் வந்து ஊனமாகி ஏதோ வீட்டிலேயே இருப்பார், ஏதோ வருமானம் வரும், அப்படியே வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இல்லை அவங்க பூர்வீக சொத்து இருக்கும், கீழே வந்து சதுரம் இருக்கும், முக்கோணம் இருக்கும். அப்போ பூர்வீக சொத்தை வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துகிட்டு இருப்பாரு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப விதி ரேகையை வச்சு தான் வருமானம் அளந்து அளந்து கொடுக்கக்கூடியது விதி ரேகை. சூரிய ரேகையும் இருந்து விதி ரேகை இருந்தா உங்களுடைய வாழ்க்கை வெளியில தெரிவதற்கு வாய்ப்புண்டு. இதுல கெடுதல், அதாவது வெட்டு துண்டு தீவு இந்த மாதிரி வரக்கூடிய வயதில் ஒரு சில பேருக்கு இடையில விதி ரேகை இருக்காது. இப்ப இந்த இந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு அந்த வயசுல உங்களுக்கு வருமானமே சுத்தமா நின்று போயிருச்சா. ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகணும்னா இப்போ ஒரு விதி ரேகை வரும். இப்போ வந்து இது புத்தி ரேகை, இதுல வந்து இங்கிருந்து ஆரம்பிக்கும் விதி ரேகை கொஞ்சம் தள்ளி. அப்போ அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதை ஒரு சிலர் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும், ஒரு சிலது கண்டுபிடிக்க முடியா முடியாது. இப்ப ஒரு நபர் கேட்கிறார், சார் என்னுடைய என்னுடைய வாழ்நாள் இப்போ முடிய போகுதுங்கிறத நீங்க என்ன சொன்னீங்க, எண்பது வயசு வரைக்கும் இருப்பீங்கன்னு சொன்னீங்க. ஆனா இங்க எங்க வீட்டுக்காரரு சீக்கிரமா மண்டையை போட்டார். அதுக்கு காரணம் என்னன்னா, அதான் விதி, தெரியாத விதி, கண்ணுக்கு தெரியாத விதி. நம்ம என்ன செய்தோமோ அந்த கர்மா, நம்ம செயல், முன்னாடி செஞ்ச செயல் தான் இங்க ரேகையா ஓடுது. இப்போ செய்யற செயல் அடுக்கு அடுத்து செய்யக்கூடிய செயல்கள்லாம் மறைஞ்சிருக்கு. அதை ஒரு சில பேரால விதியை மதியால் வெல்ல முடியும், ஒரு சில பேரால முடியாது. அது அவங்க செஞ்சிருக்கிற கணக்கு போட்டிருக்கோம்ல, அந்த கணக்கினுடைய மதிப்பெண் போடக்கூடிய வாத்தியார் சனி பகவான், அவர் தான் முடிவு செய்யணும்.
வாத்தியார் நினைச்சா அது பரவாயில்ல அப்படின்ட்டு நூற்றுக்கு நூறு போடலாம், இல்லைன்னா தொண்ணூத்தெட்டு போடலாம், இல்லை தொண்ணூறா கூட ஆக்கலாம். அந்த கர்ம நாயகன், கர்மாவின் அதிபதி சனி பகவான் தான். நம்ம சனி ரேகை இருக்கு இல்லையா, அந்த ரேகை தான் விதி ரேகைன்னு சொல்றோம். அதுக்கு காரணம், திடீர்னு ஒருத்தன் பணக்காரன் ஆயிடுவான், திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடுவான். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த சனியினுடைய செயல்கள், விதிகள். அதனால தான் நம்ம சனியை கண்டு பயப்படுறோம். ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படின்னு பயப்படுறோம். இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்க அவங்களுடைய கர்மா, நீங்க செய்யற செயல், உங்களுடைய செயலுக்கான கூலி தான் அந்த கிடைக்கிறது. செயல் திடீர்னு நல்ல செயலா இருக்கும், அவங்களுக்கு திடீர்னு ஒரு வருமானம் வரும், அதிர்ஷ்டமும் கிடைக்கும். நல்லது கெட்டது இரண்டையும் கொடுக்கக்கூடியது விதி. எல்லாத்துக்கும் காரணம் சனி பகவான் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.